சக்திவேலுக்கு இங்கே பொண்ணு பார்த்துருக்குறாங்க. உடனே முத்துவேல் வந்துட்டு இன்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரவங்கெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தடபுடலாக சாப்பாடு ஏற்பாடெல்லாம் நடந்துட்டுருக்கு. அப்போ தான் எங்கள் குமார் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ சக்திவேல் கேட்குறாரு, என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா அந்த புள்ளைய வேண்டாங்கிற? அந்த புள்ளைய என்ன நீ பார்க்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் வேண்டான்னு சொல்கிற? என்னடா இன்னும் அந்த பாண்டிய மவளை தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? டேய், அவங்க பரதேசி குடும்பம்டா, அந்த குடும்பத்தில் போய் பொண்ணு எடுக்கணும்னு சொல்கிற? இங்கே பாரு, அந்த குடும்பத்தில் பொண்ணு எடுத்தா 10 காசுக்கு கூட பிரயோஜனம் இருக்காதுடா. அண்ணன் நல்லா பெரிய இடமா தான் பார்த்துருக்காரு, மரியாதையோட இந்த புள்ளைய கட்டிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா, அரசிக்கு நான் எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்கேன், அப்படி இருந்தும் அவ வந்து என்னை ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கா, என்னை ஏற்றுக்குவாங்கிற நம்பிக்கையில் தான்ப்பா இருக்கேன். இருந்தாலுமேவோ எனக்கு வந்து அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்குப்பா, வேற யாருமே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருடா, இப்படியே பிடிவாதம் பிடிச்சேன்னு வச்சுக்கோ, இந்த சொத்து மொத்தமும் நம்ம நினச்ச மாதிரி உன் பேருக்கு மாறாது. நான் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு சொத்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ என்னடானா அந்த பாண்டிய மவளை கட்டிக்கிட்டு சொத்து மொத்தத்தையும் மாமனார் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறையோ? இங்கே பாருடா, அப்பா எதா இருந்தாலும் உன்னோட நல்லதுக்கு தான் செய்வேன், அப்பா சொல்றத கேட்டு ஒழுங்கா நடந்துக்கோ அப்படின்னு எங்க குமார் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. குமாரும் சரிப்பா, இதுக்கு மேலே நீங்கள் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அப்பதான் அப்பத்தாவோ, என்னடா சக்தி, அவன்தான் அங்கே அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான், நீ ஏன்டா இப்படி நினைக்கிற? அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னா அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணை தானடா கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாராத்தா, நீ எதனால் இப்படி அடி போடுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் உன் பொண்ணு கூட எல்லாரும் கொஞ்சி கொலாவிக்கிட்டு ஒன்று சேர்ந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு தானே நீ இப்படியெல்லாம் பிளான் போடுற? இங்கே பாரு, ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த வீட்டு கூட இனிமே ஒட்டு உறவுன்னு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் அண்ணனும் தலை முழுகிட்டு வந்துட்டோம். இதுக்கு மேலேயும் எங்கள் பேச்சை கேட்காம யாரும் வீட்டு வாசப்படியை மிதிக்கக்கூடாது, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பழனி, உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் பொண்ணு வீட்டுக்காரவங்க வர்றதுக்கு இங்கே தடபுடலாக வேலை நடந்துட்டுருக்கு. ராஜி வந்துட்டு கதிரும் ராஜியும் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்களை பார்த்துட்டு, வாமா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ட்ரைனிங்லாம் எப்படி போச்சுன்னு பாண்டியன் கேட்குறாரு. ஆ நல்லா போச்சு மாமா, நல்லா தான் ட்ரைனிங்லாம் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக போலீஸ் வேலை எனக்கு கிடச்சிடும் மாமா. அதுவும் இல்லாமல் எனக்காக நான் பட்ட கஷ்டத்தை விட கதிர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, அதனால் கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைக்கிறதுக்கு காரணமேவோ நான் கிடையாது, கதிர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் எங்கள் கோமதி கிட்ட, அத்தை எப்படி இருக்கிறீங்க, மாமா பேசலையேன்னு இன்னும் வருத்தமாக இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுக்காக அதெல்லாம் நினச்சி குழப்பத்தில் இருக்கீங்க, விடுங்க, அவர் என்கிட்ட பேசுவார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குதுன்னு கோமதி சொல்கிறாங்க. சரின்னு எங்கள் கோமதியோட, அதாவது கோமதி, அதாவது கதிர் சொல்கிறாரு, அம்மா அப்பா இன்னும் 2 நாளில் உங்ககிட்ட கட்டாயம் பேசுவார், அவர்னாலையும் உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னோட பிரச்சனையை விடுங்க, உங்களுக்கு போலீஸ் வேலை ராஜிக்கு கிடச்சிருச்சுன்னா அதுவே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் எங்கள் ராஜி வந்துட்டு, அத்தை எனக்கு ஒரு மாதிரியாக வருது, நான் போய் ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கவான்னு சொல்கிறாங்க. போமா, நீ அங்கேருந்து தூங்காமல் ரொம்ப டயர்டாக வந்திருப்ப, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே சரி சரிங்க அத்தை, அதுக்கப்புறம் அம்மாவும் எல்லாரும் வெளியில தான் ஏதோ வெயிட் பண்ணிட்டுருக்கிற மாதிரி இருக்குது, நான் போய் ஒரு எட்டு அவங்கக்கிட்ட சைகையால் சொல்லிட்டு வந்துடவா அப்படின்னு கோமதி கிட்ட கேட்குறாங்க. உடனே கோமதியும் போயிட்டு வா, ஆனால் உன் மாமாவுக்கு தெரியாமல் பண்ணுமான்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, மாமா நேரம் கடைக்கு போயிருப்பாருன்னு சொல்லிட்டு ராஜி கிளம்பி போயிட்டு அங்கே வாசலில் நின்று அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே குமாருக்கு பொண்ணு பார்க்க, குமாரை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரவங்க வர்றாங்க அப்படின்னு சைகையால் சொல்கிறாங்க. சரி சரின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீ எங்கே 2 நாளாக ஆளவே காணும்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா நான் ட்ரைனிங் போயிருந்தேன், போலீஸ் வேலை எனக்கு கூடிய சீக்கிரம் கிடச்சிரும், நான் எல்லாத்துலேயுமே பாஸ் ஆயிட்டேன், எனக்கு போலீஸ் வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போய் தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கிட்ட திரும்பும்போது ராஜி அந்த இடத்துல சொல்லண்டு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்த உடனே அவங்க அம்மாவால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. எங்க நம்ம பொண்ணு ராஜி கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லி கத்துறாங்க. யார் வீட்டில் என்ன நடந்தா நம்மளுக்கு என்ன அண்ணி, அவங்க வீட்டில் ஆள் இருப்பாங்கல்லன்னு சக்திவேல் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என் பையன் கல்யாணத்துக்கு ஏதாவது ஒன்று நடக்கும்போது தான் இப்படி ஒவ்வொரு தடவையும் அவ வந்து கெடுத்து விடுறான்னு சொல்லிட்டு சக்திவேல் கோவப்படுறாரு. என்னதான் இருந்தாலும் தான் பொண்ணு சொலண்டு கீழே விழுகிறத பார்த்த உடனே முத்துவேலுக்கேவோ மனசு கேட்கல. சக்தி, நீ மாப்பிள்ளை வீட்டு, அதாவது பொண்ணு வீட்டுக்காரவங்கள பார்த்துக்கோ, நான் ராஜியை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு வடிவு அதுக்கப்புறம் வடிவு ராஜியை தூக்கிக்கிட்டு காரில் முத்துவேலோட சேர்ந்து கிளம்பி போகிறாங்க.
எங்க ராஜியை காணமேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. என் பொண்ணு அதாவது சத்தம் போடுறாங்களேன்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. ஒருவேளை ராஜி ஏதாவது திட்டுறாங்களோன்னு சொல்லி வெளியில் வந்து பார்த்தா அவங்க காரில் கூட்டிக்கிட்டு கிளம்பி போகிறத பார்க்குறாங்க. என்னடா ஆச்சு, ராஜி எங்கடா கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு கோமதி வந்து கேட்குறாங்க. உடனேவோ என்ன எங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடந்துடக்கூடாதுன்னு தான் உங்கள் குடும்பமெல்லாம் சேர்ந்து இப்படியெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களா, என் பையனோட நல்லதை கெடுக்கிறதே உங்களுக்கு வேலையாக போயிடுச்சுன்னு கண்டபடி பேசுகிறாரு. அதையெல்லாம் கேட்டுட்டு என்னென்ன சொல்கிற, நான் ஏன்னா அப்படி நினைக்க போகிறேன் அப்படின்ட்டு கோமதி கேட்குறாங்க. இங்கே பாரு, அப்படின்னா உன் மருமக இந்த நேரம் பார்த்து தான் மயங்கி கீழே விழுவாளா? எல்லாம் பிளானு, நீங்கள் சொல்லி கொடுத்தத அவ அப்படியே நடிக்கிறா. எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் நல்லா தான் இருந்தா, இப்போது மொத்தமாக எங்கள் பேரை கெடுக்கிறதுக்குன்னே இருக்கிறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போதும் நிறுத்தினேன் அப்படின்ட்டு எங்கள் கோமதியும் அங்கே வந்து கதிரும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தாண்டா சேர்த்துருக்கணும் போடான்னு சொல்லிட்டு கதிரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் எங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துட்டு முத்துவேலும் வடிவும் வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. டாக்டர் வெளியில் வந்ததுக்கப்புறம் முத்துவேல் கேட்குறாரு, என் பொண்ணுக்கு என்னாச்சு டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து உங்கள் பொண்ணு கன்சீவாக இருக்காங்க, வேறு எந்த பிரச்சனையுமே இல்லை, அதாவது இப்போ நாங்கள் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க. உடனேவோ உள்ளே போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. தான் பொண்ணை பார்த்த உடனே அந்த ஒரு சந்தோஷத்தில் முத்துவேல் கட்டி பிடிச்சிக்கிட்டு சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா தான் நம்ம தாத்தாவாயிட்டோங்கிற சந்தோஷத்தில் இங்கே வந்துட்டு எல்லாத்துக்குமேவும் ஸ்வீட் கொடுக்குறாங்க. அப்புறம் வடிவு, அதுக்கப்புறம் அவங்கள கூட்டிக்கிட்டு வடிவு முத்துவேலும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது தான் இந்த பக்கம் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு அங்கே கதிரும் கோமதியும் சேர்ந்துட்டு எங்கேயுமே இல்லை, சரி வாடா வீட்டுக்கு போகலாம், உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவார், ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துக்கலாம், எப்படியும் வீட்டுக்கு போனால் என் சின்ன அண்ணன் குலைக்கும், குலைச்சிச்சுன்னா எங்கே இருக்குதுங்கிற விஷயத்த சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு அங்கே போய் பார்த்தா ராஜி அதுக்கு முன்னாடியே வந்து இறங்கிட்டு, அதாவது அதுக்கு முன்னாடியே வந்து இறங்குறத அவங்க பின்னாடி வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு டேய் இங்கே இருக்கிறாடா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து ராஜிமா என்னாச்சுடா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்றத கூட தெரியாம தான் நீங்கள் அவளை உள்ளங்கையில் வச்சு தாங்குறேன்னு சொல்கிறீங்களா? என் பொண்ணு மயங்கி கீழே விழுந்துட்டா, அவளை கூட பார்க்காம அப்படி என்ன உங்களுக்கு? அது மட்டும் இல்லாமல் இங்கே என் பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அது இதுதானா ரொம்ப நல்லா பார்த்துக்கிற லட்சணம்? என் பொண்ணு எம்பிட்டு கஷ்டப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேலும் என் பொண்ணை நீங்கள் பார்த்துக்கிறீங்களா இல்லை நாங்கள் பார்த்துக்கவா, என் பொண்ணு கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அப்பா அம்மா கோமதி கிட்ட சொல்கிறாங்க.
அப்படியா ராஜிமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது தான் இங்கே கதிர் வந்துட்டு ஃபோன் பண்ணி இது மாதிரி பேசிட்டு இங்கே வந்து சொல்கிறாரு, ராஜி உனக்கு போலீஸ் வேலை கிடச்சிடுச்சாமா அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர் நிஜமாவா சொல்கிற, நான் ட்ரைனிங்கில் நல்லா பண்ணேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா எனக்கு போலீஸ் வேலை கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு சொன்ன உடனே, எல்லாம் உன் குழந்தை வந்த நேரம்தான் உனக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயமா நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்துவேல் இருந்துக்கிட்டு, ராஜி உனக்கு அங்கே போக விருப்பம் இருந்தா போ, இல்லைன்னா இங்கே வா என் கூட இருன்னு சொல்கிறாங்க. அண்ணே என்னண்ணே என்ன பேசுகிறீங்க, ஏதோ மயங்கி கீழே விழுந்துட்டா அதுக்காக கூட்டிகிட்டு போய் பார்த்தீங்க, அதே சாக்கா வச்சுக்கிட்டு அவளை இங்கேயே வச்சிருக்க முடியாதுல்ல, என்னென்ன பேசிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இங்கே பாருங்க தம்பி, எங்கள் பொண்ணை நாங்கள் ஒன்றும் நடுத்தெருவிலலாம் விட முடியாது, எங்கள் பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நாங்கள் பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு வடிவும் எதிர்த்து பேசுகிறாங்க. நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு, என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னு உங்ககிட்ட நான் கேட்டுட்ருக்கேன். ஒரு நாளாச்சும் என் பையனுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்களா? இதே உங்கள் பொண்ணு ஆகாதவனை கூட்டிக்கிட்டு ஓடி போனாலும் இன்னைக்கு அவளுக்கு ஒன்றுன்னு சொன்ன உடனே எழுந்து ஓடுறீங்க பார்த்தீங்களா? அதானே உங்கள் பொண்ணோட வாழ்க்கை மட்டும்தானே நல்லா இருக்கணும், என் பையனோட வாழ்க்கை எப்படி போனாதான் உங்களுக்கு என்ன? அந்த கவலை எனக்கு மட்டும்தானே, நான் தானே அவனை பெத்தவன், அப்புறம் உங்களுக்கு என்ன இதில் போய் கவலை இருக்க போகுது? விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். என் பிள்ளையோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நானே அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு சக்தி, நான் வேணும்னே பண்ணலை. ராஜி மயங்கி கிடந்த இந்த நேரத்தில் உசுறு தான் பெருசுங்கிற மாதிரி நான் நினச்சேன். அதுவும் யாராக இருந்தாலும் நம்ம வீட்டு பொண்ணு தானே. பொண்ணு இப்படி இருக்கும்போது எப்படி சக்தி சும்மா இருக்க முடியும்? நீயும் அவளை தூக்கி வளர்த்தவன் தானே, உன் பொண்ணு மாதிரி தானே நீ வளர்த்த, அண்ணன் பொண்ணு மாதிரியா நீ பார்த்துக்கிட்ட, அதுக்கு தானே அவ செருப்பால் அடித்த மாதிரி செஞ்சுட்டா, இதுக்கு மேலே என்னென்ன பண்ண சொல்கிற? போதும்னே, நம்ம அவளுக்கு செஞ்சதும் சரி, அவளுக்கு செஞ்சுட்டு கேவலப்பட்டதும் சரி, போதும். என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி வைக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. நீ சொல்கிறதெல்லாம் சரிதாண்டா சக்தி, அதான் பொண்ணு வீட்டுக்காரவங்கள வர சொல்லியிருந்தேன்ல. ஆமாம், நல்லா வர சொன்னீங்க. அவங்க இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் இவளோட ராசியோ என்னவோ. என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று நல்லது நடக்கும்போது அது அப்படியே இவளுக்கு நடந்துருது. அதனால தான் என் பிள்ளைக்கு ஒரு நல்லது கூட நடக்க மாட்டேங்குது. இவ இருக்கிற வரைக்கும் என் பிள்ளைக்கு கல்யாணமே நடக்காது. என் புள்ள கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்க போறான். இப்படி இருக்கணும்னு தானே உங்க எல்லாருக்குமேவும் ஆசை.
எதுவும் இவ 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 இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நடக்காது. வாடா உள்ள, இதெல்லாம் பார்க்கணுன்னு தலை எழுத்து மாதிரி உனக்கு மட்டும் தனியாக சொல்ல மாட்டேன், வா உள்ள. அதான் நம்ம பிள்ளையோட கல்யாணம் மொத்தமும் நின்று போயிடுச்சுல, நின்னதும் இவளால தான், இப்போ நின்னதும் இவளால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இங்கே வடிவு இருந்துக்கிட்டு என்னங்க இதெல்லாம், அதுக்காக நம்ம பொண்ணை பார்க்காம இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு, நீ தெம்பாரு ராஜி, உனக்கு அப்பா அம்மா எப்போவுமே கூட இருப்போம், நீ ரொம்ப நல்லா இருப்பேன்னு சொல்கிறாங்க. ரெண்டு இதில் அதாவது வயிற்றுல குழந்தையும் சுமக்கிறாங்க, போலீஸ் வேலையும் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் குடும்பத்துக்கு பயங்கரமான சந்தோஷம். தான் குடும்பத்துக்கு முதல் வாரிசு வரப்போகுது, அதுவும் தான் அண்ணன் பொண்ணேவோ அப்படின்னு நினைக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெருமைப்படுறாங்க.